விஜய்க்கு தேவை கிளாரிட்டி. உண்மையிலே விஜய் வந்து தயாரா திமுகவுக்கு எதிராக இருநூறு முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட தயாரா? அதுல அவர்கிட்ட கிளாரிட்டி இல்லைங்கிற குற்றச்சாட்டை தான் நான் வைக்கிறேன். நீங்க தூத்துக்குடி துப்பாக்கியோட பற்றி பேசல, அதிமுக ஊழலை பற்றி பேசல, இதெல்லாம் நீங்க வந்து எடப்பாடி கூட கூட்டணி போகலாம்னு ஒரு எதிர்பார்ப்புல நீங்க இருக்கிறதாட்டு உங்களை குற்றம் சாட்டுறேன். கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள என்டிஆர்ல இருந்து ஐம்பது சதவீதம், சிரஞ்சீவில இருந்து பதினஞ்சு சதவீதம், பவன் கல்யாண்ல இருந்து ஏழு சதவீதம், எட்டு சதவீதம் விஜயகாந்த், நாலு சதவீதம் கமலஹாசன். கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் மாநிலம் முழுவதும் கேண்டிடேட் போட்டா ஒரு ஓட்டு உண்டு. அது அஜித் போட்டாலும் உண்டு, சிவகார்த்திகேயன் போட்டாலும் உண்டு, விஜய் போட்டாலும் உண்டு.
இப்ப பாமக கட்சியில வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போயிட்டு இருக்கு இல்லையா சார்?
ராமதாஸ் அதுல ரொம்ப நுணுக்கமா அரசியல் பண்ணிட்டார். ராமதாஸ் இல்லாம வட தமிழகத்துல தொண்ணூறு தொகுதியில ஃபைட் பண்ண முடியாது அதிமுக பாஜக.
சோ உதயநிதி அவர்கள் வெர்சஸ் annamalai அவர்கள், இவங்க ரெண்டு பேர்ல யாரு best leaders?
The question won't arise now. இதுதான் தவறு.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து நடத்திய மாநாடுல வந்து பாத்தீங்கன்னா போட்டியே வந்து dmkக்கும் tvkக்கும் தான் சொல்றாரு. ஆனா நீங்க சொல்றீங்க அவங்க ரெண்டு பேர் ஃபியூச்சர்ல மேபி அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னா அவங்க ரெண்டு கட்சிகளுமே அலையன்ஸ் வச்சுப்பாங்க அப்படின்றீங்களே, அது எந்த வகையில சார்?
இல்ல மனுஷா, அவர் ஒரு கிளைம் வைக்கிறார்.
ம்
It is a claim.
ம்
எல்லாரும் ஒரு கிளைம் வைக்கலாம்.
ம்
அது ரியாலிட்டியா எப்படி வர்றதுங்கிற பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும். நான் விஜய்க்கு எதிராக பேசுறேன்னு அர்த்தம் இல்லை. அவரை பற்றிய பொய் செய்திகளை நான் அடிக்கிறேன். அவர் வந்து டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் seeman ஒரு ஃப்ராடு செய்தியை இப்ப ரங்கராஜ் பாண்டே இன்ஃபுளுன்ஸ் பண்ணி பண்றாங்கல்ல, அதே மாதிரி குமுதா ரிப்போர்ட்டரை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஒரு ஃப்ராடு செய்தியை போட்டாங்க. உடனே நான் சொன்னேன், மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவான்னு அதுக்கு ஒரு எதிர்வினையை நான் அடிச்சு விட்டேன். அது வந்து ஒரு வாரத்துல விஜய் வேணா ஏன் பின்னாடி வரட்டு, விஜய் பலம் நிரூபிக்காதவரு, நான் பலம் நிரூபிச்சவனு seeman சொன்னார். அப்புறம் திருமாவளவன் தன்னை சிஎம்மா சொல்லுவாருன்னு விஜய் எதிர்பார்த்தாரு. திருமாவளவன் இன்டைரக்டா நான் ஏன் சிஎம்மா இருக்கக்கூடாதுன்னு கேட்டு அதை அடிச்சுட்டாரு. அது பிறகு சிஏ எதிர்ப்புன்னு ராகுல் தன்னை சிஎம்மா சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாரு. ராகுல் ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னு அங்கேயே நின்னுட்டாரு. அது பிறகு எடப்பாடி கூட நல்ல சீட்டு வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சாரு. அப்ப எடப்பாடி பிஜேபி கூட இருந்தாதான் ரெண்டாவது இடம் தாக்கு பிடிக்கும், அல்லது annamalai நம்மளை மூணாவது தள்ளிடுவாரோன்னு எடப்பாடி பிஜேபி கூட போயிட்டாரு. அப்ப விஜய் இப்பொழுது குழப்பத்துல ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கிறாரு. சீமான்ட்ட கிளாரிட்டி இருக்குது. இதைத்தான் நான் ரங்கராஜ் பாண்டேட்ட கேட்கிறேன். தம்பி தான் பாசத்துக்குரியவர் தான், seeman கிளாரிட்டியோட இருக்கிறாரு, இருநூத்தி பத்து நாலு போட்டின்னு சொல்றாருங்கிறத நீங்க வீடியோ போடணும். அப்ப கிளாரிட்டியே இல்லாத விஜய தூக்கி பிடிச்சிட்டு தெரியக்கூடாது. அப்ப விஜய்க்கு தேவை கிளாரிட்டி. உண்மையிலே விஜய் வந்து தயாரா திமுகவுக்கு எதிராக இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட தயாரா? அதுல அவர்கிட்ட கிளாரிட்டி இல்லைங்கிற குற்றச்சாட்டை தான் நான் வைக்கிறேன். ராகுல் காந்தி எதிர்பார்த்தாரு, சீமானை எதிர்பார்த்தாரு, seeman ஏன் முன்னாடி வா பலன் நிரூபிக்காதன்னு சொல்லிட்டாரு, திருமாவளவனை எதிர்பார்த்தாரு. அப்ப பலன் நிரூபிக்காத நீங்க உங்க கூட கூட்டணிக்கு ஆள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறீங்க. ஒரு சதவீத ஆள் கூட உங்க கூட இன்னும் கூட்டணிக்கு வரல. அப்ப நீங்க தனிச்சு போட்டிட்டு தான் ஸ்டாலினை எதிர்க்கணும். தனிச்சு போட்டிட்டு ஸ்டாலின் ஜெயித்து நீங்க ரெண்டாவது வந்தா ஸ்டாலினுக்கு நீங்க தான் மாற்று. அது மக்கள் தீர்ப்பளிச்சா நீங்க தான் மாற்று. ஏன் கணக்கு உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் உங்ககிட்ட இல்ல, கேண்டிடேட் போடக்கூடிய எண்ண ஓட்டம் உங்களுக்கு இல்ல. அதனால நீங்க கொடநாடு கொலையை பற்றி பேசல, நீங்க தூத்துக்குடி துப்பாக்கியோட பற்றி பேசல, அதிமுக ஊழலை பற்றி பேசல. இதெல்லாம் நீங்க வந்து எடப்பாடி கூட கூட்டணி போகலாம்னு ஒரு எதிர்பார்ப்புல நீங்க இருக்கிறதாட்டு உங்களை குற்றம் சாட்டுறேன். விஜய் அதை கிளாரிட்டியோட கிளியர் பண்ணிட்டாருன்னா கிளியர் பண்ணிட்டாருன்னு சொல்லுவேன். இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டுட்டாருன்னா சபாஸ் விஜய், நீங்க இப்ப சுத்த வீரரா சீமான மாதிரி நீங்களும் சுத்த வீரர் தான், இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுட்டீங்க. சப்போஸ் அவர்கிட்ட ஒரு கட்சி கிருஷ்ணசாமி வராரு, அவருக்கு அஞ்சு பத்து சீட்டு கொடுக்காருன்னா அது தப்பு இல்லை. நீங்க சிஎம்ஆ நின்னுட்டீங்கன்னா உங்களை நான் பாராட்டிட்டு போறேன். நீங்க பாப்புலாரிட்டியை வச்சு அரசியல் வியாபாரம் பண்ண வந்ததாட்டு உங்க மேலாம் குற்றம் சாட்டுறேன். அதுக்குதான் ஒவ்வொரு இஷ்யூவா சொல்றேன். நீங்க தனிச்சு போடக்கூடிய எண்ணம் உண்டுன்னா பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு seeman அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லும் போது அது சரிதான் நீங்க சொல்லுவீங்க. பஞ்சம நிலத்தை மீட்கணும்னு seeman சொல்லும் போது அது நியாயம்தான் ஏழைகள் பக்கம் நிற்பீங்க. நீங்க seeman தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னடம் மலையாளம் துளுன்னு சொல்லும் போது அது சரிதான் நிக்கிறீ நிப்பீங்க. இலவச நாட்டுக்கு கேடுன்னு சொல்லும் போது ஆமா இலவச நாட்டுக்கு கேடு seeman சொல்லக்கூடிய கருத்து சரிதான் சொல்லுவீங்க. நீங்க இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறீங்கன்னா இலவசங்களுக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சி கூட கூட்டணி போறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். அது எடப்பாடி கூட தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். சோ உங்க குழப்பத்துல நீங்க இருக்கிறீங்க. உங்களை சிஎம்ஆ சொல்லி யாரும் வரல. எடப்பாடி உங்களோட பிஜேபியை பெருசா சொல்லிட்டாரு. நான் தனிச்சுதான் நிக்க போறேன்னு ஓங்கி அடிச்சு சொல்லதுக்கும் உங்களுக்கு மனசு இல்லை. சோ seeman மாதிரி ஒரு கிளாரிட்டி இல்லாம விஜய் குழப்பத்தின் உச்சத்துல இருக்கிறாரு. தெளிவா வந்துட்டாருன்னா நான் பாராட்டிட்டு போறேன். மீண்டும் சொல்றேன், கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள என்டிஆர்ல இருந்து ஐம்பது சதவீதம், சிரஞ்சீவில இருந்து பதினஞ்சு சதவீதம், பவன் கல்யாண்ல இருந்து ஏழு சதவீதம், எட்டு சதவீதம் விஜயகாந்த், நாலு சதவீதம் கமலஹாசன். கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் மாநிலம் முழுவதும் கேண்டிடேட் போட்டா ஒரு ஓட்டு உண்டு. அது அஜித் போட்டாலும் உண்டு, சிவகார்த்திகேயன் போட்டாலும் உண்டு, விஜய் போட்டாலும் உண்டு. விஜய் துணிஞ்சு அது போட்டாருன்னா அவருக்கு இன்னும் பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு உண்டு. அது கூடுதல் குறைவுங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்கு விஜய் தயாரானா அவர் அதுக்கு தயாரா இல்ல. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வரல. இந்த மாதிரி விஜய்க்கு நெகட்டிவ் சைட்ஸ் நான் சொல்றேன். கடைசி அவர் பாசிட்டிவா நின்னு இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டா கண்டிப்பா அவருக்கு ஒரு ஓட்டு வலிமை உண்டு. அவருக்கு எதிராலாம் நம்ம ஒண்ணும் சொல்லல. இன்னும் சொல்ல போனா என்னோட declare enemy doctor Baba Saheb Ambedkar சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமியை மார்ஜினலைஸ் பண்றதுதான் என்னோட நோக்கம். அவர் சிஎம் கேண்டிடேட்டா கூட அவரே அதை பின்வாங்கக்கூடிய அளவுக்கு சில வியூகங்களை வரும் மாதங்கள்ல நான் செய்ய இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத அவரே பின்வாங்கி போகக்கூடிய அளவுக்கு சில வியூகங்களை செய்யறதுக்கு நான் இருக்கிறேன். சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாது, நரி நேருக்கு நேரா சண்டை போட்டதை யாரும் பார்த்ததில்லை. சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்ததில்லை. என்னோட டார்கெட் எடப்பாடி பழனிசாமி தான், விஜய் அல்ல. விஜய்க்கு நோக்கம் வியாபாரம் பண்ணிடுவாரோ எடப்பாடி கிட்ட, பலன் நிரூபிக்காமலே நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிருவாரோங்கிற அச்சத்துல விஜயை நான் அடிக்கிறேன். அவர் கிளியர் பண்ணி நான் தான் சிஎம்னு அவர் சொல்லிட்டாருன்னா சபாஸ் விஜய்ன்னு விஜய் பாராட்டுற மொத ஆளாட்டு நான் இருப்பேங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப பாமக கட்சியில வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போயிட்டு இருக்கு இல்லையா சார்? இதுல இந்த சுச்சுவேஷன்ல வந்து அந்த இளைஞர்கள்லாம் வந்து வேற கட்சிக்கு ஜம்ப் ஆகுற மாதிரியான சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் அப்படி நடந்துட்டு இருக்கதா நினைக்கல. அந்த ஃபைட்ல அந்த இளைஞர்கள்லாம் ராமதாஸ் கூட தான் நிற்கிறாங்க.
ம்.
அது சமாதானமா ஆகணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
ஆனா இதுல என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, பாஜக அன்புமணியை கைவிட்டதுல அன்புமணி பலம் இழந்துட்டார்.
ம்.
ராமதாஸ் அதுல ரொம்ப நுணுக்கமா அரசியல் பண்ணிட்டார். ராமதாஸ் இல்லாம வட தமிழகத்துல தொண்ணூறு தொகுதியில ஃபைட் பண்ண முடியாது அதிமுக பாஜக அணி. ராமதாஸ் இல்லாம தொண்ணூறு தொகுதியில ஃபைட் பண்ண முடியாது. தொண்ணூறு தொகுதியும் ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்துடலாம், ஸ்டாலின் அணிக்கு எழுதி கொடுத்துடலாம். சோ வட தமிழகத்துல ஃபைட் பண்ணணும்னா ராமதாஸ் வேணும். அப்ப ராமதாஸுக்கு அது தெரியுது, வில் பவரோட அதுக்குள்ள நிக்கிறாரு. இப்ப அவர் தான் பாமக நிரூபிச்சிட்டாரு. பாஜகவே அவரை பாரத் மாதா கி ஜெய் அதை கிண்டல் பண்ணி அவர் சொன்னதும் பாஜகவே பதறிட்டாங்க. இவர் போயிட்டாருன்னா வட தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணி ஃபைட் பண்ண முடியாது, சுத்தம். அது ஸ்டாலினுக்கு தொண்ணூறு சீட்டு தங்க தாம்பாளத்துல வச்சு கொடுத்தது மாதிரின்னு ஆயிருமே, வேலைக்கு ஆகாதுன்னு வேணா ஒரு சீட்ல ஏதாவது ஒன்று ரெண்டு சீட்ல ஃபைட் பண்ணலாம். அந்த நிலைமை வரும்போது இவர் தேவைன்னு பாஜக இவரை பார்த்ததுல அன்புமணி அவுட், இவர் எழும்பிட்டார். இதைத்தான் நான் சொன்னேன். போலீஸ் வந்து ஜாதி கலவரத்தை ரெண்டு ஜாதிக்கு இடையில ஃபைட் படக்கும் போது பலகீனமான ஜாதி பக்கத்துல ஜாதிக்கு எதிராக பலமான ஜாதி பக்கத்துல நின்று கலவரத்தை அடக்கிடுவாங்க. அப்ப அன்புமணி ராமதாஸ் ஃபைட்ல அன்புமணிக்கு ஆட்கள்னு சொல்லப்பட்ட பாஜக, ராமதாசாலே அன்புமணிக்கு ஆட்கள்னு சொல்லப்பட்ட பாஜக, ஐயோ அன்புமணி கூட நின்னா ஒண்ணும் தேராதே, ராமதாஸ் கிட்ட தானே ஓட்டுன்னு அவங்க ராமதாஸ் பக்கம் வந்து நிற்க அன்புமணி காலி ஆயிட்டாரு. காலியான அன்புமணியை முழு சரண்டர் ஆக ஆகக்கூடிய அளவுக்கு ராமதாஸ் அடிக்கிறாரு. இது ஒரு பழமொழி சொல்லலாம், அந்த பழமொழி நல்லா இருக்காது, அந்த வேண்டாம். ஓட ஓட அன்புமணிய முழுக்க என்கிட்ட சரண்டர் ஆகுப்பா தம்பி, நான் தான் கட்சி, நான் தான் ஓட்டு, எனக்கு தான் ஓட்டு, என்ன நம்பி தான் கூட்டணிக்கு யாரும் வருவாங்க, நான் இல்லைன்னா எடப்பாடி பாஜக இங்க ஃபைட்டே பண்ண முடியாது தொண்ணூறு தொகுதியில, அப்ப என்கிட்ட வந்து தான் தீரணும், நான் டிசைடிங் ஃபேக்டர் இல்லை, நான் வெற்றி வீரம் இல்லை. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலே நம்ம ரவீந்திரன் துரைசாமி அதை இல்லைன்னு ஆக்கிட்டாரு. இப்ப அவரோட முயற்சியும் ஒரு காரணம் அதுல அதுல இப்ப நான் இல்லைன்னா இங்க ரெண்டாவது இடம் யாரும் வந்துவிட முடியாது. நான் இன்னொருத்தரை சிஎம்மா சொல்லிட்டோம்னா எடப்பாடி மூணாவது போயிடுவார் வட தமிழகத்துல. அப்ப எடப்பாடி பழனிசாமி வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை காப்பாற்றணும்னா, எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு ஃபைட்டை கொடுக்கணும்னா என்கிட்ட வந்துதான் தீரணும். என்கிட்ட தான் எடப்பாடியும் பாஜகவும் வருவாங்க, மௌனே உன்கிட்ட வரமாட்டாங்க. அந்த அடிப்படையில டாக்டர் ராமதாஸ் வில் போரோட நிற்கிறாரு. வன்னியர் சமுதாயத்துக்கு அவர் செய்ததை எந்த சமுதாயத்துக்கும் எந்த தலைவரும் இந்தியாவில செய்யல. வன்னியர்களின் அடையாளம் அவர் தான், வன்னியர் ஐக்கான் அவர் தான், வில் போர் உள்ள தலைவர், யதார்த்த கள அரசியலை புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் தேவை. அதை பாஜக நிரூபிக்கிறதும் நிரூபிச்சுட்டாங்கன்னு அந்த பலத்தின் அடிப்படையில மீண்டும் பவர் பாலிடிக்ஸ் பண்றாரு. அவருக்கு பவர் பாலிடிக்ஸுக்கு பாம அதிமுகவும் பாஜகவும் அவர்கிட்ட ஈல்டாகி தான் தீரணும். சப்போஸ் அவரு சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லி சீமான அதை ஏத்துக்கிட்டாருன்னா, இருநூத்தி பத்து நாள் தான் போயிட்டு இருக்கிறாரு, என் மாணவன் seeman, என் சிஷ்யன் சீமான்னு சொல்றாரு, ஏத்துக்கிட்டாருன்னா அது எடப்பாடி வந்து வட தமிழகத்துல மூணாவது போயிருவாரு. சோ seeman அடுத்தால சமூக நீதிக்காக பாராடப்பட்ட ஆனைமுத்துக்கும் தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்ட கலிய பெருமாளுக்கும் நூற்றாண்டு விழா வட தமிழகத்துல கொண்டாடுறாரு. ரெண்டு பேரும் வன்னியர் சமூக ஐகான்ஸ். சோ ராமதாசும் சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்றது கண்டிசிவா இருக்கும், தன்னோட மாணவன் தான் அன்பு சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லி அது மெட்டீரியல் ஆச்சுன்னா seeman இருநூற்றி பத்து நாள் தான் போயிட்டு இருக்கிறாரு. அது எடப்பாடியிலே seeman பேசுற பேச்சுல வன்னியர்களை தட்டி எழுப்பி எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பாரா மூணாவது போவாராங்கிறதே கேள்விக்குறி ஆக்கிடுவாரு. சோ டாக்டர் ராமதாஸ் தன்கிட்ட எடப்பாடி பழனிசாமி பாஜக வந்துதான் தீரணும், தான் இல்லாம வடதமிழக அரசியல் இல்லை. அப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆறுல இருந்தே வெற்றி வீரருங்கிற அந்தஸ்து அவரை கையை விட்டு போயிட்டு அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அது திமுக கையில போயிட்டு, பத்தொன்பதுல திமுக கையில போயிட்டு, இருபத்தி ஒண்ணுல திமுக கையில போயிட்டு, இருபத்தி நாலுல திமுக கையில போயிட்டு. ஆனா விக்கிரவாண்டியில ரெண்டாவது இடம் வந்தவர் அவர் இல்லைன்னா அதிமுக பாஜக தொண்ணூறு தொகுதியில ஃபைட் பண்ண முடியாது. அந்த will power அவருக்கு இருக்குது, அந்த தைரியம் அவருக்கு இருக்கு, அந்த தெம்பு அவருக்கு இருக்கு, அந்த திராணி அவருக்கு இருக்குது, வன்னிய சக்தி அவருக்கு இருக்குது. அதுல வில் பவரோட எங்க ஐயா ஃபைட் பண்றாரு. எங்க ஐயாவுக்கு ஃபைட்டுக்கு பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துதான் தீரணும். இந்த இடத்துல நான் டாக்டர் ஐயாவுக்கு பார்கெனிங்க ஏத்தி விடுறேன். The battle is fought in the mind of Edappadi Palaniswami. பாஜக தலைகுத்தி விழுந்துட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி விழுந்துதான் தீரணும். அல்லது வட தமிழகத்துல தொண்ணூறு தொகுதியில ஸ்டாலின் அணிக்கு ஃபைட் கொடுக்க முடியாது.
சார், ஒரு ஃபைனல் கொஸ்டின் சார். சார், இது final question sir. So Udhayanidhi அவர்கள் வெர்சஸ் annamalai அவர்கள், இவங்க ரெண்டு பேர்ல யார் best leader sir?
The question won't arise now. இதுதான் தவறு. இப்ப Stalin is the C M candidate, sitting incumbent C M.
ம்
Edappadi Palaniswami is the another C M candidate projected by Amit Shahji.
ம் ம்
Then Seeman is the C M candidate. ஒரே கூட்டி குட்டையில் ஊறிய மட்டைகள், குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக உரிப்பேன்னு ரெண்டு பேருக்கு எதிராக seeman இருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு பேரும் தான் இப்ப ரெக்கனிங்ல இருக்கிறாங்க.
ம்
விஜயே இல்லை, அதனாலதான் ஏட்டு சொரக்கான்னு இந்தியா டுடே மணியை சொல்றேன். இந்த மூணு பேரும் தான் லீடர்ஷிப் ஆஃபர் பண்ணி களத்துல நிற்கிறாங்க.
ம்
மற்றவங்க எல்லாம் இந்த கொஸ்டின் won't arise now.
இன்னைக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை வந்து எங்க சேனலுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நிறைய அரசியலை பத்தின கேள்விகளுக்கு வந்து சுவாரஸ்யமான பதில்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. Political Thalam டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை பாருங்க, சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. புதிய இளைஞர்களின் முயற்சி.